உங்களுக்கு ஏதாவது ப்ரொசீஜர் இல்லை சர்ஜரி பண்ண போறாங்களா? எந்த மாதிரி மயக்க மருந்து கொடுப்பாங்கன்னு தெரிஞ்சுக்கணுமா? அப்போ இந்த ரீலை பாருங்க. முதல்ல வந்து லோக்கல் அனஸ்தீசியா, அந்த இடத்துல ஒரு லோக்கல் இன்ஜெக்ஷன் போட்டு அந்த இடத்துல மட்டும் மரக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிளாக் இன்ஜெக்ஷன், பிளாக் அனஸ்தீசியா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நர்வை சுற்றி இன்ஜெக்ஷன் போடும் பொழுது அந்த நர்வ் எங்கெல்லாம் சப்ளை ஆகுதோ அந்த இடம் மட்டும் பிளாக் ஆகும். இன்கேஸ் இந்த கையில் மட்டும் வேணும் அப்படின்னா இந்த கையில் மட்டும் ஒரு பிளாக் ஆகி அந்த இடத்துல ப்ரொசீஜர் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து பிளாக் அனஸ்தீசியா. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா ஐவி செடேஷன், அதாவது வெயினில் கொடுத்து கொஞ்ச நேரம் நினைவில்லாமல் ஒரு ஷார்ட் ப்ரொசீஜர் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்பைனல் அனஸ்தீசியா அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஸ்பைனல் கார்டில் ஒரு சின்ன நீடில் வச்சு ஒரு த்ரீ எம்எல் கிட்டக்க ஒரு இன்ஜெக்ஷன் போடுவாங்க. ஸோ அதனால கால் வயிறுலாம் மரத்து போனால் அந்த வயிற்றுல வந்து ப்ரொசீஜர் பண்ணலாம். இதுதான் மோஸ்ட்லி எல்எஸ்சிஎஸ், ஹிஸ்டரெக்டமி இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறோம். மற்ற அப்டாமினல் சர்ஜரிக்கும் யூஸ் பண்ணுறோம். அடுத்தது எபிடூரல் அனஸ்தீசியா அப்படின்னு சொல்லுவாங்க. இது பெயின்லெஸ் டெலிவரிக்கு யூஸ் பண்ணுறோம். சம்டைம்ஸ் போஸ்ட் ஆப்ரேட்டிவ் பெயின்லெஸ் மெத்தடுக்காக வேண்டியும் இதை யூஸ் பண்ணுறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஜென்ரல் அனஸ்தீசியா. இது வந்து ஒரு சின்ன டியூப்பை வந்து நம்ம மூச்சுக்குழலில் போட்டு அது வழியாக கேஸை உள்ளார செலுத்தும் போது நமக்கு வந்து மயக்க நிலை வந்துடும். ஸோ இந்த டைமில் நினைவு இருக்காது. ஸோ இந்த சர்ஜரியை வந்து ப்ரொலாங்டாகவும் பண்ணலாம். இது வந்து மயக்க மருந்து கொடுத்தோன்னே வெளியில் நம்மளுடைய நினைவு திரும்பிடும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வந்து ஆக்சிஜன் வச்சு நம்ம ரெக்கவர் பண்ணிடுவாங்க. ஸோ இதெல்லாம் தான் அனஸ்தீசியா மெத்தட்ஸ்.